ஆனா நிகழ்காலத்துல ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு வைங்க, சென்றதினி மீளாது மூடரே, சென்றதையே என்னாலும் சிந்தை செய்து கொன்றளிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர்னார் பாரதியார். போனது போனதுதாண்டா மூடரே, அதை பத்தியே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எதிர்காலம் என்னவாகும், இன்னைக்கு முடிவெடுன்னார். அதைத்தான் பெரியவர் சொன்னார், இன்னைக்கு முடிவெடுத்தா நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை என்னால தீர்மானிக்க முடியும். அதனால தானே விவேகானந்தர் சொன்னார் பாருங்க, நாளைக்கு நீ எப்படி இருக்கிற அப்படிங்கிறது உன்னுடைய கையில் தான் இருக்கு, உன்னுடைய முடிவுல தான் இருக்கு. என் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டாங்க, யாராலையும் நாசப்படுத்த முடியாது, நாம நினைச்சா தான் முடியும். அதான் அந்த பெரியவர் சொன்னார், அப்பா போனது போகட்டும், நீ எதிர்காலம் உனக்கு நல்லா இருக்கு. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய முருக கடவுள் ஏது பிழை செய்தாலும் ஏழையாகிய நமக்கெல்லாம் இறங்கி தீது புரியாத தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை பாரு, அதை ஏறெடு, உன் வாழ்க்கை மாறும்.